சமூக நீதி கட்சி திமுக. நாங்க சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். திமுக ஒரு மாநில தலைவரை, மாநில பொதுச் செயலாளரை, செயலாளரை ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை போட்டிருக்காங்களா? ஆனா பாரதிய ஜனதா கட்சி நம்மளுடைய முருகன் ஐயா அவர்களை தமிழகத்தோட தலைவராக போட்டு அழகு பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. இந்த ஸ்டாலின் சொல்றாரு, பிஜேபிக்கு இருநூத்தி இருபது ரவுடி வந்துட்டாங்களாமா. கணக்கு வச்சிருக்காராமா, கைக்கு கையில கணக்கு இருக்கு, இருநூத்தி இருபது ரவுடி. ஏன்னா பிரியாணி கடையில அண்டா உடைக்கிறவன், பியூட்டி பார்லர்ல போய் பெண்களை தாக்குறவன், கஞ்சாவோட மாஃபியா தலைநகரமா இருக்கக்கூடிய மாநிலமா தமிழகத்தை மாத்திர ஸ்டாலின் சொல்றாரு, ரவுடிகள்லாம் இருநூத்தி இருபது ரவுடி பட்டியல் இருக்கேன். ஸ்டாலின் அவர்களே, திமுக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரவுடிகள் இருக்கான், அதுல இருநூத்தி இருபது ரவுடி மனந்திருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கா, அவ்வளவுதான் வித்தியாசம். மீதி ரெண்டாயிரத்தி முன்னூறு ரவுடிங்க இன்னும் உங்க குடும்பத்துக்காக அராஜகம் செஞ்சு கொண்டே இருக்காங்க. நிறைய ஆட்டையை போடுறது, பிரியாணி கடையில் ஆட்டையை போடுறது, பியூட்டி பார்லர் போய் பெண்கள் மீது தாக்குதல் நடத்துறது, பல இடங்களை ஆட்டையை போடுறது, இதெல்லாம் முன்னே இருந்துகிட்டே இருக்காங்க. அதனால மக்களே, வால்பாறை முன்னேற வேண்டும். இருநூறு ரூபா, முந்நூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபாய்க்காக ஓட்டு போட்டு நம்ம கஷ்டம் ஒண்ணு தீந்துடாது. ஐநூறு ரூபா வாங்கினா நம்ம கஷ்டம் தீர்ந்துருமா? இந்த உலகத்துல எதுவுமே சமம் இல்லை. சாவு சமம் இல்லை, இந்த வாழ்ற வாழ்க்கையில எதுவும் சமம் இல்லை. ஒன்னே ஒண்ணுதான் சமம், அது இந்த ஓட்டு தான். இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டு தான், உங்களுக்கு ஒரு ஓட்டு தான், ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு தான், நரேந்திர மோடிக்கு ஒரு ஓட்டு தான், டாட்டாக்கு ஒரு ஓட்டு தான், பிர்லாக்கு ஒரு ஓட்டு தான், இங்க இருக்க அந்த அக்காவுக்கு ஒரு ஓட்டு தான். இதே திமுகவும் அதிமுக எடப்பாடி அணி போனா டெல்லியில என்ன பண்ணாங்க? அஞ்சு வருஷம் இந்த எம்பி என்ன பண்ணாரு வால்பாறை மக்களுக்கு? கடந்த திமுக கார ஓட்டு கேட்க வரும்போது கேளுங்க, போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு கேட்க வந்தியே, அஞ்சு வருஷம் என்னையா பண்ணி கொடுத்த?
அஞ்சு வருஷம் என்ன பண்ணி கொடுத்தார்? அஞ்சு வருஷம் அந்த ஊருக்கே வரல. தேர்தல் வருதுன்றக்காக மூணு மாசத்துக்கு முன்னாடி சண்முகசுந்தரம் வந்து மோடி கொடுத்த ஒரு அட்டையை கொடுத்துட்டு போயிருக்கு. மருத்துவ காப்பீட்டு அட்டை, நரேந்திர மோடியோட அட்டையை கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு போட்டா ஊருக்கு வரமாட்டாங்க, டெல்லிக்கு போவாங்க. கேன்டீன்ல ரொம்ப கம்மி, மூணு ரூபா அஞ்சு ரூபா சாப்பாடு, போண்டா டீ. இங்கிருந்து நீங்க ஓட்டு போட்டா அங்க போய் போண்டா டீ எல்லாம் சாப்பிட்டு திரும்பி வந்துருவாங்க. அந்த எம்பி வேணுமா? அங்கிருந்து நலத்திட்டங்களை கொண்டு வரக்கூடிய எம்பி வேணுமா?